நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2025 1 முதல் ஆர்பிஐ வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகையான வங்கி கணக்குகள் மூடப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின தகவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி அதாவது ஆர்பிஐ மிக முக்கியமான முடிவை ஒன்றை எடுத்துள்ளது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக விவாதத்தில் இருந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இந்த புதிய விதி ஜனவரி 1, 2025 முதல் நடைமுறைக்கு வருகிறது. அதாவது புத்தாண்டு முதல் மூன்று வகையான வங்கி கணக்குகளை மூட இந்திய ரிசர்வ் வங்கி அதாவது ஆர்பிஐ முடிவு செய்துள்ளது. எந்த மாதிரியான வங்கி கணக்குகள் மூடப்படும், அதாவது வங்கி வாடிக்கையாளர்களை எவ்வாறு பாதிக்கும், இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய விதி என்ன, அதாவது இது போன்ற விவரங்களை இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். இந்திய ரிசர்வ் வங்கி அமல்படுத்தப்பட உள்ள புதிய விதி மூலம் வங்கி அமைப்பை மிகவும் பாதுகாப்பானதாகவும் வெளிப்படை தன்மையுடனும் திறமையானதாகவும் மாற்றுவதே இதன் நோக்கம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாற்றம் வாடிக்கையாளர்களை டிஜிட்டல் பேங்கிங்கை நோக்கி நகர்த்தவும் கேஒய்சி அதாவது உங்கள் வாடிக்கையாளரை தெரிந்து கொள்ளுங்கள் அப்டேட் செய்யவும் ஊக்குவிக்கப்படும் என ஆர்பிஐ தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது. ரிசர்வ் வங்கியின் கூற்றுப்படி மூன்று வகையான வங்கி கணக்குகளை முடக்குவதன் மூலம் வங்கி அமைப்பில் உள்ள பல குறைபாடுகளை நீக்குவது மட்டுமல்லாமல் அவற்றுடன் தொடர்புடைய அபாயங்களும் குறையும். வாடிக்கையாளர்களின் நலனுக்காக அதாவது நலன்களை கருத்தில் முக்கியம் கொண்டு மேலும் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த வங்கி சேவையை இன்னும் சிறப்பாக அளிக்க முடியும் என கூறியுள்ளது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கொண்டு வரவுள்ள புதிய விதி 2025 ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வந்தால் மூன்று வகையான வங்கிகள் கணக்குகள் செயல்படாமல் போகும். அதாவது செயலற்ற வங்கி கணக்கு, நீண்ட காலமாக எந்த பரிவர்த்தனையும் நடைபெறாமல் இருக்கும் வங்கி கணக்குகள், அதாவது 2 ஆண்டுகளில் எந்த பரிவர்த்தனையும் மேற்கொள்ளாத எந்த ஒரு வங்கி கணக்கும் பொதுவாக செயலற்றதாக கருதப்படும். இன்ஆக்டிவ் வங்கி கணக்கு, ஒரு வருடமாக எந்த பரிவர்த்தனையும் எந்த செயல்பாடும் இல்லாமல் இருப்பது. அத்தகைய கணக்குகள் இன்ஆக்டிவ் கணக்குகளாக வரையறுக்கப்படுகின்றன. அதாவது ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நீண்ட காலமாக பணம் எதுவும் டெபாசிட் செய்யப்படாத மற்றும் ஜீரோ பேலன்ஸ் உள்ள கணக்கு. ஆர்பிஐ புதிய விதிமுறைகள் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோசடி குறையும். செயலற்ற கணக்குகளை மூடுவதன் மூலம் மோசடி மற்றும் அதன் தவறான பயன்பாடு தொடர்பான அபாயங்கள் குறைக்கப்படும். வங்கி செயல்திறன் மேம்படும். செயல்படாத கணக்குகளை மூடுவதன் மூலம் வங்கிகள் தங்கள் மேலாண்மையை மேம்படுத்தி கொள்ளும். டிஜிட்டல் வங்கி ஊக்குவிக்கும் புதிய விதியின் மூலம் வாடிக்கையாளர்கள் நோ your customer KYC update செய்ய இணைய வங்கி சேவையின் பயன்பாடு அதிகரிக்கும். கேஒய்சி அப்டேட் செய்யப்படும். புதிய விதிகள் வாடிக்கையாளர்களின் கேஒய்சி உங்கள் வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளுங்கள் விவரங்களை தொடர்ந்து அப்டேட் செய்ய உதவும். வங்கி கணக்குகள் தொடர்ந்து செயல்பட வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஒய்சி விவரங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும். வங்கி கணக்கை செயலில் வைத்திருக்க வழக்கமான பரிவர்த்தனைகள் செய்யப்பட வேண்டும். ஜீரோ பேலன்ஸ் கணக்கு வைத்திருப்பவர்கள் குறைந்தபட்ச தொகையாக பராமரிக்க வேண்டும். வங்கிக்கு நேரடியாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் டிஜிட்டல் பேங்கிங்கை பயன்படுத்துங்கள். வங்கிகளின் பொறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கிகள் புதிய விதிகள் குறித்து வாடிக்கையாளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கணக்குகளை செயல்படுத்துவதில் அவர்களுக்கு உதவ வேண்டும். அவர்களும் டிஜிட்டல் வங்கி சேவையை பயன்படுத்த ஊக்குவிக்க வேண்டும் மற்றும் கேஒய்சி செயல்முறையை எளிதாக்க வேண்டும்.